நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, நேம் வேண்டாம் அக்கா, நானும் வந்து கோல்டு சேவ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் அதை வந்து கோல்டு காயினாக வாங்குறது நல்லதா இல்லை நகைச்சீட்டு போட்டு வாங்குறதா நல்லதான்னு கேட்டிருந்தாங்க. ரெண்டுமே நல்ல ஆப்ஷன் தான் சகோதரி. ஆனால் சின்ன சின்ன லாபம் நஷ்டம் இருக்கும். நஷ்டம்னு சொல்ல முடியாது, சின்ன அமௌண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். எப்படின்னு நான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற ரீசன் அண்ட் மெத்தட் பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள், வாங்க சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நகைச்சீட்டு பற்றி பார்த்துக்கலாம். நகைச்சீட்டு நீங்கள் மாதம் மாதம் ஒரு சின்ன அமௌண்ட் கட்டிக்கிட்டே வந்தால் ஒரு வருஷம் இல்லைன்னா 10 மாதம் முடிவில் உங்களுக்கு பிடிச்ச நகையை நீங்கள் கட்டின அமௌண்ட்டுக்கு ஃபுல்லாக நகையாகவே எடுத்துக்கலாம். செய்கூலி சேதாரம் கொடுக்க தேவை கிடையாது. இதில் அதாவது நகைச்சீட்டு போடுறதுல உள்ள முக்கிய பெனிஃபிட்டு இதுதான், செய்கூலி சேதாரம் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கே தெரியும், செய்கூலி சேதாரம் ஒரு பவுனுக்கு 8000 வரை வரும். சில மாடல் நகைகளுக்கு கூடுதலாகவும் கேட்பாங்க. இப்போ நீங்கள் நகைச்சீட்டு போட்டு நகை எடுக்கும்போது 8000 ரூபாய் லாபம். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கடையில் வந்து போனஸ் அமௌண்ட்டு அவங்களும் தருவாங்க. இப்போ நீங்கள் வந்து 5000 ரூபாய் மாதம் மாதம் கட்டினீங்க, 11 மாதம் கட்டியிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ 55,000 ரூபாய் கட்டியிருப்பீங்களா, அவங்க கூடுதலாக 5000 ரூபாய் தந்து 60,000 ரூபாய் ரவுண்டாக நீங்கள் நகை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு செய்கூலி சேதாரம் 8000 ரூபாய் ப்ளஸ் 5000 ரூபாய் 13,000 ரூபாய் லாபம். இதே 5000 ரூபாயை நீங்கள் வந்து பேங்க்கில் மாதம் மாதம் கட்டினீங்கன்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும்னு நீங்களே கணக்கு போட்டு பார்த்துருங்க. அதிலே உங்களுக்கு நகைச்சீட்டு போடுறது எவ்வளோ லாபம், குறையாம உங்களுக்கு 15,000 ரூபாய் லாபப்படும் ஒரு பவுனில் நகைச்சீட்டு போடுறதுனால. இப்போ செகண்ட் காயின், கோல்டு காயின் வாங்குறதை பற்றி பார்த்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற சின்ன அமௌண்ட்டுக்கு, அதாவது 1000 ரூபாய் இருந்தாலும் மில்லிகிராம் அளவில் நம்ம நகையை வாங்கி சேமிக்க முடியும். இதுக்கு வேஸ்டேஜ் 3% கேட்பாங்க, ப்ளஸ் ஜிஎஸ்டி. காயின் மில்லிகிராம் அளவில் கூட வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கிறனால நாம் எல்லோரும் நகையை சேமிக்க ஆரம்பிப்போம். எல்லாராலையும் சேமிக்கவும் முடியும். ஒரு குறிப்பிட்ட வெயிட் வந்ததும், அதாவது அரை பவுன் ஒரு பவுன் வந்ததும் நம்ம அதை வந்து நகையாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நகையாக கன்வெர்ட் பண்ணும்போது செய்கூலி சேதாரம் கொடுக்கணும், ப்ளஸ் ஜிஎஸ்டி கொடுக்கணும். இப்போ இங்கே நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும், ஞாபகப்படுத்தணும். நீங்கள் வந்து காயினாக வாங்கும் போதும் 3% வேஸ்டேஜ் கொடுப்பீங்க, இது மட்டும்தான் நஷ்டம். ஆனால் நகையே சேவ் பண்ணாமல் நம்ம நிறைய பேர்த்திட்ட ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க நகையாக வந்து நம்ம எதுவுமே சேவ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து நகையாக சேவ் பண்ணால், இது கோல்டு காயினாக சேவ் பண்ணுறது லாபம்தான். இப்போ நீங்கள் பார்க்கலாம், நம்மகிட்ட இருக்கிற இந்த 1000 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபாய்க்கு நம்ம காயின் வாங்குவோம். இதை பேங்க்கில் போட்டு வச்சா என்ன இன்ட்ரெஸ்ட் வரும்னு நீங்கள் கணக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம நகைச்சீட்டு போட்டு நகை வாங்கும்போது எப்படி நஷ்டமாகும்னு பார்த்தோன்னா, நாம நகை ஒரு தடவை செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை வாங்கிட்டு அந்த மாடல் சரியில்லைன்னு, மாடல் சின்னதாக இருக்குது, இல்லைன்னா வந்து மாடல் சரியில்லை அப்படின்னு மாற்றும் போது திரும்ப நம்ம செய்கூலி சேதாரம் கொடுப்போம். அப்போ ஃபஸ்ட்டு அந்த நகைக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் வாங்கினது யூஸ் இல்லாமல் போகும். நம்ம திரும்பியும் செய்கூலி சேதாரம் கொடுக்கறதுனால. நகைச்சீட்டு போடும்போது என்ன ஒரு சின்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா, சிக்கல்னு சொல்ல முடியாது, நம்ம அதை நல்லதாக எடுத்துக்கிட்டால் நல்லதாக இருக்கும். பெருசாக இந்த சின்ன சின்ன கொஞ்சம் அமௌண்ட், நம்ம கோல்டு காயின் மாதிரி கொஞ்சம் அமௌண்ட்டுக்கெல்லாம் நகையாட்டு வாங்க முடியாது. வேணால் நம்ம திரும்ப கண்டிப்பாக அதை மாடல் சரியில்லைன்னு மாற்றுவோம். அதனால வந்து நம்ம வந்து 1 பவுன் இல்லை அரை பவுன், குறைஞ்சது அரை பவுன் இது மாதிரி தான் நகை வாங்குற மாதிரி அமௌண்ட்டை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம நகை இந்த பணம் கட்ட வேண்டியிருக்கும். அந்த ஒன்று தான் மில்லிகிராம் கணக்கில் வாங்க முடியாது. ஆனால் நிறைய பேர் போட்டு தங்கம் இல்லைன்னு சொல்கிறோம், நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அவங்க வந்து இந்த 2 கிராம் 4 கிராம் அப்படி நகைச்சீட்டு போடுறது தப்பு இல்லை. வேணா வந்து அவங்ககிட்ட ரிங்கு, நம்மகிட்ட ரிங்கு, இந்த தோடு இதெல்லாம் இருக்காது, அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி ரிங்கு தோடெல்லாம் நிறைய இருக்குது எங்கள்கிட்ட அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக 2 பவுனு 1 பவுனு அது மாதிரி வெயிட்டாக நகை வாங்குற மாதிரி நகைச்சிட்டு போடணும். அந்த ஒன்று தான் அதில் இருக்க சின்ன நெருடல். நம்ம அதை நல்லதாக பாசிட்டிவாக மாற்றி நம்ம அதை நகையை சேவ் பண்ணலாம். இப்போ காயினாக சேமிக்கும் போது உள்ள ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, மில்லிகிராம் நகை வாங்கும்போது மில்லிகிராம் கணக்கில் கூட நம்ம நகை வாங்க முடியும் அப்படிங்கிறனால எல்லோரும் நகையை வாங்க ஆரம்பிப்போம். நகையை சேமிக்கங்கிற ஆசையும் வரும். இதனால நாம் நகையை அதிகமாக வாங்க ஆரம்பிப்போம். நம்மகிட்ட நகை வந்து நிறையவே பெருக ஆரம்பிப்போம். வாங்குறோங்கிற ஆசையில் நம்ம வேஸ்ட்டாக செலவெல்லாம் பண்ண மாட்டோம். நம்மளோட சேமிப்பு பணம் வந்து நிறைய மிச்சமாகுது, அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுது, அது வந்து பெருகிட்டு வருது அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால் நம்ம நகையை வந்து அதிகமாக சேமிப்பு ஆரம்பிப்போம். இது வந்து கோல்டு காயினில் இருக்கிற ஒரு நல்ல விஷயம். எது எப்படி இருந்தாலும் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து நீங்கள் நகையை சேவ் பண்ணணும், நகை வாங்கணும்னு நினைக்கிறதே ஒரு நல்ல விஷயந்தான் சகோதரி. நீங்கள் கண்டிப்பாக, நான் ரெண்டுமே சொல்லியிருக்கேன், உங்களோட குடும்ப சுச்சுவேஷன், உங்களோட சேவிங் அமௌண்ட்டை பொறுத்து நீங்கள் நகையை சேவ் பண்ண ஆரம்பிங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக நகையை சேவ் பண்ணுங்க. நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு பங்கு கோல்ட்லேயும் இருக்கட்டு, அது ரொம்பவுமே நல்லது. கண்டிப்பாக நீங்கள் வந்து நகையை அதிகமாக சேமிக்க என்னோட வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது மாற்று கருத்து, வேறு ஆப்ஷன் இருந்தால் நீங்கள் அதையும் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே யூஸாக இருக்கட்டும். Thank you.
வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.